Devotee Nation நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பகுதியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி நிகழக்கூடிய சனிப்பெயர்ச்சி பற்றி பார்க்க போகிறோம். இந்த சனி அப்படிங்கிற ஒரு கிரகத்தின் பெயரை கேட்டாலே எல்லாருமே அதிருவாங்க. அந்த அளவுக்கு அவர் வச்சு செய்யக்கூடிய ஒரு கிரகம். அந்த அளவுக்கு ஒரு KGF எஃபெக்டை கொடுக்கக்கூடிய இந்த கிரகத்தை பார்த்து யாரெல்லாம் பயப்படலாம், யாரெல்லாம் தைரியமாக இருக்கலாம், யாரெல்லாம் குதூகலம் அடையலாம் அப்படிங்கிற விஷயங்களை இந்த பகுதியில் சொல்ல போகிறேன். இதில் இந்த பயப்படலாம்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே ஒரு சில கிரகங்களால் காப்பாற்றவும் பட போகிறார்கள். அதை பற்றியெல்லாமும் இந்த பகுதியில் நீங்கள் பார்க்கவே போகிறீங்க. இது ஒரு எந்த இடத்துல பள்ளம் இருக்குது, எந்த இடத்துல மேடு இருக்குது, எந்த இடத்துல நம்ம ஒரு நந்தவனம் இருக்குது அப்படின்னு தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான். இது ஒரு ஃபோர்காஸ்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, பின் வருவதை முன்பே நம்ம அறிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் செயல்பட போகிறீங்க. அதுக்கான விஷயங்களை தெளிவாக நான் சொல்ல போகிறேன். இதை நீங்கள் பார்த்து முடிக்கும் பொழுது நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மிக சரியாக திட்டமிடலாம். அடுத்து வரக்கூடிய 2.5 வருட காலங்களுக்கும் இந்த பலன்கள் பொருத்தமாக இருக்க போகுது. ரொம்ப கவனமாக பார்த்துட்டு வாங்க. இது அப்படியே உங்கள் லைஃப்பில் நடக்கும் பொழுது நீங்கள் அப்போவே அவர் சொன்னார், நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்திருக்கலாம், அல்லது அப்போவே சொன்னார் முயற்சி பண்ணால் கிடைக்கும்னு, நம்ம முயலாமல் விட்டுட்டோமே அப்படின்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. அதனால் நீங்கள் இப்போவே இதை பார்த்து மிஸ் பண்ணிடாமல் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயம் உங்கள் லைஃப்பில் இந்த 2025 துவங்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சிங்கிறது பல நல்ல மாற்றங்களையும் பல படிப்பினைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையில் அமைய போகுது. ஸோ இதை பார்த்து கவனமாக பயன்பெறுங்கள். இந்த பகுதியின் இறுதியில் உங்களுக்கு என்ன செய்தால் கெடுதலான சூழ்நிலைகளிலிருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிற இலவச பொது பலன்களும் நான் சொல்வதாக இருக்கு. ஆனால் அது முதலில் வரக்கூடிய 100 நபர்களுக்கு மட்டுமே சொல்லக்கூடியதாக நான் இருக்கேன். ஏன்னா எல்லாருக்கும் சொல்வதற்கு என்கிட்ட நேரம் கிடையாது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்பி விடுங்க. உங்களுக்கு உங்களுடைய பிறந்த தேதியும் பெயரையும் நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி விட்டீங்கன்னா உங்களுக்கான பெயர் நன்றாக பொருந்தி இருக்கா இல்லையாங்கிறத சொல்லுவேன். ஏன்னா ஒரு பெயர் சரியாக அமைஞ்சிருந்துச்சுன்னு வைங்க, கிரகம் உங்களுக்கு சரிவர கை கொடுக்கலனாலும் உங்களுடைய பெயர் வலிமையினால் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். அப்படி அந்த பெயர் சரியாக அமையலைன்னா என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்லிடுறேன். ஏன்னா எண்கள் பெயரில் வலுவாக அமையும் பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் மிகச்சிறந்த உச்சத்தை அடைகிறான் அப்படிங்கிறத பெரிய பெரிய விஞ்ஞானிகளும் சரி பொறியியல் வல்லுநர்களுமே கூட ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கான சான்றுகள் நிறைய இருக்குது. அது நீங்கள் தொடர்பு கொள்ளும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் செய்ய வேண்டியது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் அனுப்பணும்.
இப்போ பகுதிக்குள்ளார போகலாம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் 2025 சனி பெயர்ச்சி காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மைகள் தரக்கூடிய பஞ்சம சனியாகவே வந்து அமர்றாருன்னு சொல்லணும். இதில் எது வந்து உங்களுக்கு போட்டு கஷ்டத்தை படுத்தும் அப்படின்னா, இந்த 2.5 வருட காலத்தில் இன்னொரு ஒரு 2 முக்கிய பெரிய கிரகங்களின் நகர்வுகள்ங்கிறது இருக்குது. அது என்னென்ன கிரகங்கள்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து ராகு கேது, இன்னொன்று வந்து குரு. ராகு கேது வந்து உங்களுக்கு ஏப்ரல் மாதம் பயிற்சி ஆவார், குரு மே மாதம் பயிற்சி ஆவாங்க. சனி வந்து மார்ச் மாதம் உங்களுக்கு நல்லதாகவே அமைஞ்சிட்டாலுமே மற்ற கிரக நகர்வுகள், அதாவது ராகு வந்து 4ஆம் இடத்துலையும் கேது 10ஆம் இடத்துலையும் அமரும் பொழுது ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு இடமாற்றம் அல்லது வேலையில் மாற்றம் அப்படிங்கிறதெல்லாம் தானாக தேடி வரும். பட் முடிந்தவரை எதிர்ப்பு தெரிவிக்காமல் அதனுடைய தன்மையிலே நீங்கள் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. குரு வந்து அஷ்டம குருவாக 8ஆம் வீட்டிற்கு வந்தாலுமே கூட அவருடைய பார்வை பலத்தால் அவர் வந்து நிச்சயம் உங்களுக்கு நன்மையை தருவார். அதனால் வந்து அதை பொறுத்த அளவுக்கு நீங்கள் வந்து ரொம்ப யோசிக்க வேண்டாம். ஆனால் இதில் எது வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருக்கிறதுலேயே வந்து ரொம்ப எல்லாரும் பார்த்து மிரளக்கூடிய அந்த சனி பெயர்ச்சிங்கிறது 5ஆம் வீட்டிற்கு வருவது அப்படிங்கிறது பெரிய கெடுதல்கள் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு சில விஷயங்கள் காலதாமதமாகி நடக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் உருவாகும். அந்த ஒரு சில விஷயங்களுக்கு மாத்திரம் வந்து உங்களுடைய கவனத்தை சரியாக கொடுத்தீங்கன்னா தகுந்த காலங்களில் அந்த வேலைகளை உங்களால் முடித்து கொள்ள முடியும். நீங்கள் வந்து ரிசல்ட்டையும் ப்ரொடியூஸ் பண்ண முடியும் தான். ஆனால் இன்னொரு பக்கம் வந்து குரு வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து அவர் ஒரு பக்கம் ஸ்பீட் பிரேக் போடுவார் அஷ்டம குருவாக இருக்கிற பட்சத்தில். ஆனால் அந்த விஷயம் வந்து முழுக்க நடந்து முடியாமல் போயிடுமான்னு கேட்டால் கிடையாது. ஒரு சில படிப்பினைகளை கொடுத்து அந்த விஷயத்தை சாதித்து கொள்ளக்கூடிய தன்மையும் அவங்க கொடுப்பாங்க. இந்த 2.5 வருட காலங்கள் நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயமானது பழமை வாய்ந்த முருகன் ஆலயம். நீங்கள் உங்களுடைய ராசியின் அதிபதியே செவ்வாய், செவ்வாயின் கடவுள் யாருன்னு கேட்டிங்கன்னா முருக கடவுள் தான். திருச்செந்தூர் போன்ற ஒரு அற்புதமான ஸ்தலத்திற்கோ அல்லது பழனி போன்ற ஒரு முருகனுடைய சக்தி பீடத்திற்கோ நீங்கள் சென்று வரும் பொழுது உங்களுடைய நெகட்டிவ் இம்பேக்ட் அப்படிங்கிறது கம்மியாகி பாசிட்டிவிட்டி அப்படிங்கிறது நிச்சயம் அதிகமாகும். இந்த ஒரு 2.5 வருட காலத்தில் இதற்கு முந்தைய அனுபவங்களை மனதில் கொண்டு முயற்சி செய்யாமல் மட்டும் இருந்துடாதீங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு குறை வைக்காமல் நீங்கள் வந்து மிக சரியாக ஒரு விஷயத்தையும் கையாளும் பொழுது சனியினுடைய நிச்சயம் வந்து பலம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து வலு சேர்க்கும். அவர் வந்து நல்லது பண்ணக்கூடிய ஒரு அமைப்பிலேயே உங்களுக்கு இருப்பார். நீங்கள் வந்து கெடுதல் நடக்குது, இதற்கு காரணம் சனிதானா அப்படின்லாம் போட்டு குழப்பிக்காதீங்க. வேறு ஏதாச்சும் பதிவுகளை பார்த்து அந்த செய்தியை காதில் போட்டுக்கிட்டு நீங்கள் வேலை செய்யாமல் இருந்துடாதீங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு குறை வைக்காமல் இருந்தாலே இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நீங்கள் ஜெயிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஒரு சில பேர் என்ன நினைக்கலாம், இந்த சமயத்தில் நான் வந்து எதுவுமே பண்ணாமல் இருக்கிறத வச்சுட்டு அப்படியே பேசாமல் இருந்துடலாமான்னு நினைக்கலாம். பட் உங்களை பொறுத்த அளவுக்கு அப்படி கிடையாது. இந்த காலகட்டத்தில் ஒரு சில வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் தான். அப்படி வரக்கூடிய வாய்ப்புகளை மிக சரியாக தேர்ந்தெடுத்து நீங்கள் ஒரு விஷயத்தை செய்கிறீங்கன்னா அது நிச்சயம் உங்களுக்கு கை கொடுக்கும், உங்களை வந்து காப்பாற்றவே செய்யும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி எப்படி, உங்களுடைய விருச்சிகத்தின் எண் எதுன்னு கேட்டிங்கன்னா 9ஆம் எண், செவ்வாயினுடைய எண். யாராலையும் அவ்வளோ சீக்கிரம் வந்து தட்டி வைத்து விட முடியாது, ஒதுக்கிவிட முடியாது. எவ்வளவு அடித்தாலும் மீண்டு வரக்கூடிய அந்த ஸ்ட்ரென்த்தை வந்து உங்களுக்கு ஏற்கனவே செவ்வாய் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அது இந்த சனியின் பயிற்சி காலகட்டங்கள்லையுமே வெளிப்படும். ரொம்ப ஒரு பிடிவாதமாக ஒரு விஷயத்தில் முயற்சி பண்ணி அதை அச்சீவ் பண்ணுற வரைக்கும் ஓயாத கிரக ராசி வரிசைகளில் உங்களுடைய ராசியும் ஒன்று. என்ன ஒன்று, நீங்கள் பேசும்போது மட்டும் ரொம்ப நிதானித்து பேசணும், வாக்குவாதங்களை தவிர்க்கணும். சமயங்களில் நீங்கள் பேசுவது தவறாக அடுத்தவர்களால் புரிந்து கொள்ளப்படும். அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தீங்கனாலே போதும், உங்களுக்கு பெரிய கெடுதல்கள் அப்படிங்கிறது நிகழ்ந்துராது. இந்த காலகட்டத்தில் ஏதாச்சும் விடுபட்ட பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா தயவு செய்து செய்திருங்க. ஏன்னா இது வந்து செய்வதற்கான மிக சரியான நேரம். உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்க பெறுவீர்கள். குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கும் பொழுது உங்களால் நிறைய விஷயங்களை சாதித்து கொள்ள முடியும். அதற்கான சூழ்நிலைகள் இப்போ தானாகவே தேடி வரும். இல்லை அன்னைக்குன்னு பார்த்து என்னால் வர முடியாது, போக முடியாது அப்படின்லாம் நீங்கள் ஒதுக்கி தள்ளாமல் நீங்கள் அந்த விஷயத்தை செய்து முடிப்பதற்கான ஒரு சூழ்நிலையை நீங்களுமே உருவாக்கிக்கோங்க மன ரீதியாக. நிச்சயம் வந்து பெரிய கெடுதல்கள் இல்லாத ஒரு ஸ்மூத்தான ஒரு காலகட்டமாகவே இது இருக்க போகுது. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி உங்களுக்கான இலவச பொது பலன்கள் வழங்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தையும் நேமையும் அனுப்புங்க. குழந்தைக்கு பேர் வச்சுருந்தீங்கன்னா குழந்தையுடைய பிறந்த தேதியும் பேரையும் அனுப்பலாம். யாரெல்லாம் வியாபாரம் செய்கிறீங்களோ உங்களுடைய வியாபார பெயரை கூட நீங்கள் அனுப்பிச்சி வைக்கலாம். அந்த வியாபார பெயரை சரி செய்யும் பொழுது இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டங்களில் உங்களுடைய லாபங்களை மிக அதிகப்படியாக நீங்கள் பெருக்கிக் கொள்ள முடியும். யாருக்கெல்லாம் பெயர் சரியாக அமையலையோ அவங்க பெயர் சரியாக மாறும் பொழுது எவ்வளோ ஒரு பெரிய ஒரு துன்பமான காலகட்டமாக இருந்தாலும் அதை நீங்கள் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பை இறைவனே இந்த பகுதியின் மூலம் உங்களுக்கு வழங்கியிருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அனுப்புங்க. முதல் 100 நபர்களுக்கு மாத்திரமே நான் இந்த கமிட்மெண்ட்டை தருவேன். அதற்கப்புறம் வரவங்களுக்கு என்னால் நேரம் இருந்தால் மட்டுமே தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைவு செய்கிறேன்.